இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவனுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த விரதத்தில் ஒன்று பிரதோஷ விரதம். நம்ம எல்லோருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட இந்த விரதம் இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை வந்திருக்கு. செவ்வாய்க்கிழமை வந்தாலே அதுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. அது என்ன, அந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். சிவனுக்குரிய இந்த பிரதோஷம் செவ்வாய்க்கிழமையில் வர்றதுனால இதுக்கு இன்னொரு பேரும் சொல்லப்படுது. என்னன்னா Runa vimosana piradosam அப்படின்னு சொல்லப்படுது. ருணம் அப்படின்னா கடன் அர்த்தம். கடன் பிரச்சனையால் இன்றைக்கு பலரும் தத்தளிக்கிறாங்க. ரோகம் என்றால் நோய். கடனும் நோயும் தான் இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து வருது. நோயினால் பலரும் கடனாளியாகின்றனர். செவ்வாய்க்கிழமையன்று ருண விமோச்சன பிரதோஷ வேளையில் சிவபெருமானையும் நந்தியையும் வணங்கினால் கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். அதோடு செவ்வாய் பகவானையும் வணங்கி வந்தால் தீராத கடன்களும் தீரும் என்பது ஐதீகம். அது மட்டும் இல்லாம மக்களுக்கு நன்மை செய்வதற்காகவே மக்களை காக்கும் பொருட்டு ஆலகால விஷத்தை தனக்குள் ஏற்றுக்கொண்டார் சிவபெருமான். விஷத்தின் வீரியத்தினால் மயக்கமடைந்திருந்த இறைவன் திரியோதசி நாளில் மாலை வேளையில் கண் விழித்தார். சிவ தரிசனம் கண்டு அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் பிரதோஷத்திலேயே நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், பிரளய பிரதோஷம் என 20 வகை பிரதோஷங்கள் உள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. பிரதோஷ காலங்களில் ஈசனை தரிசிப்பதால் சகல பாவங்களும் விலகி புண்ணியம் சேரும், சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிட்டும்னு சொல்லப்படுது. பிரதோஷ காலங்களில் செய்யப்படும் எந்த தானமும் அளவற்ற பலனை கொடுக்கும்னு சொல்லப்படுது. பிறப்பே இல்லாத முக்தியை கொடுக்கும் என்றெல்லாம் புராணங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் பிரதோஷ விரதம் இருப்பவர்கள் வளர்பிறை, தேய்பிறை என்ற இரண்டு பட்சங்களிலும் வரும் திரியோதசி திதியில் விரதம் இருக்கலாம். அதிகாலையில் எழுந்து நீராடி நித்திய கடன்களை முடித்துவிட்டு மாலையில் கோயிலுக்கு சென்று சிவதரிசனம் செய்து நந்திக்கு பச்சரிசி வெல்லம் படைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்கி வரலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் சிவனுக்கு பிடித்தமான அபிஷேக பொருட்களை வாங்கியும் கொடுக்கலாம். அபிஷேக பிரியரான சிவனடியாருக்கு கறந்த பாலில் அபிஷேகம் செய்வது சிறப்பு. தூய்மையான இளநீரில் அபிஷேகம் செய்வதும் நன்று. இறைவன் இயற்கையை விரும்பக்கூடியவர். இயற்கையான வில்வ இலை, தும்பைப்பூ மாலை, கறந்த பால் ஆகியவற்றை கொண்டு பிரதோஷ நாளில் அபிஷேகம் செய்தால் சகல தோஷங்களும் பிரம்மஹத்தி தோஷமும் ஏழேழு ஜென்மங்களில் உண்டான தோஷமும் நீங்கும் என்று புராணங்கள் கூறுகிறது. அது மட்டும் இல்லாமல் கடன் வாங்குவதற்கு நேரம் காலம் ரொம்ப முக்கியம். திருப்பி அடைப்பதற்கும் நேரம் ரொம்ப முக்கியம். சந்திர பலமற்ற நாளில் கடன் வாங்கும் முயற்சியில் இறங்கவே கூடாது. முக்கியமாக செவ்வாய்க்கிழமைகளில் கடன் வாங்கவே கூடாது. அதற்கு பதிலாக செவ்வாய்க்கிழமைகளில் கடனை அடைக்கலாம். அடுத்தபடியாக சிவனுக்கு சனி பிரதோஷம் எப்படி சிறப்பு வாய்ந்ததோ நரசிம்மருக்கு செவ்வாய்க்கிழமைகளிலும் சுவாதி நட்சத்திரத்திலும் வரும் பிரதோஷங்கள் மிகவும் விசேஷமானவை. லக்ஷ்மி நரசிம்மரை குறித்த ருண விமோச்சன ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்து வந்தால் எல்லாவித கடன்களும் அடைபடும். செவ்வாயின் உக்ர ரூபத்தை கொண்ட ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மருக்கு பானக நிவேதனம் செய்வித்தாலும் கடன் விரைவில் அடையும். ருத்ரமூர்த்தியும் நரசிம்மரும் சேர்ந்த உருவமான ஸ்ரீ சரபேஸ்வரர் மூர்த்தியை பிரதோஷ காலத்தில், முக்கியமாக ருண விமோச்சன பிரதோஷ காலத்தில் வழிபட தீராத கடனும் தீரும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தபடியா மனிதனுக்கு வரும் ருணம் மற்றும் ரணத்தை நீக்கக்கூடிய பிரதோஷம் இதுவாகும். செவ்வாய் திசை நடப்பவர்கள், செவ்வாயை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் செவ்வாயன்று வரும் பிரதோஷ விரதம் இருக்க வேண்டும். செவ்வாயால் வரும் கெடுபலன் நீங்கும், பித்ருதோஷம் நீங்கும், கடன் தொல்லையும் தீரும். ருண விமோச்சன பிரதோஷ நாளில் இருக்கும் மௌன விரதம் கூடுதல் பலனையும் தரும். காலையில் எழுந்து குளித்துவிட்டு சிவபுராணம், நீலகண்ட பதிகம், கோளறு பதிகம், திருக்கடவூர், திருப்பாசூர் பதிகங்கள் போன்றவற்றை பாராயணம் செய்வது நல்ல பலனை தரும். மேற்கூறிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு புதிய தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.